எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்கள் சாயந்தரம் திருச்செந்தூருக்கு கிளம்பியாச்சு. 20வது நாள், நாளைக்கு 21வது நாள். இன்றைக்கி கிளம்பியாச்சு. அதுக்கு முன்னாடி வீட்டில் விரதம் விட்டு சாமி கும்பிட்டு போவோம். காலையில் பிள்ளையார் கோயிலில் பொங்கல் வச்சாச்சு. சாயந்தரம் வந்து விரதம் விட்டு கிளம்பலாம். எங்கள் ஊர் பிள்ளையார் கோயிலில் பொங்கல் வச்சிட்ருக்கோம். காலையில் வெள்ளனை எழுந்திரிச்சி சாமியை கும்பிட்டு பிள்ளையார் கோயிலில் போய் பொங்கல் வச்சு படையல் போட்டு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலில் போய் சாமியும் கும்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டு
சாயந்தரம் வந்து விரத சாப்பாடு ரெடி பண்ணி சாப்பிட்டு அப்புறம் கோயிலுக்கு கிளம்ப வேண்டியது தான். விரதத்தை விடுறதுக்கான தேவையான சமையல் செய்கிறதுக்கு திங்ஸ் வாங்குறதுக்கு இப்போ அருப்புக்கோட்டையில் போய் தான் நாங்கள் வாங்கிட்டு வரணும். விரத சாப்பாடு என்னென்னு சொல்லிட்டு அடுத்து ஈவினிங் விளாக்ல பார்ப்போம்.
சாமி கும்பிட்டு பாப்பா அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. இந்த ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா சேலையில் தைச்சது. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அர்ச்சனை பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் பாப்பா தேங்காய் கேட்டாங்க. இப்போ தேங்காய் வந்து உடச்சி சாப்பிட்றாங்க.
பொங்கல் வச்சு நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. அடுத்து சாயந்தரம் வந்து சாப்பாடு செஞ்சு அன்னதானம் சாப்பிட்டு நம்ம கோயிலுக்கு கிளம்ப வேண்டியது தான். அடுத்த விழாக்கில் அதை பார்ப்போம்.